நூறு வருஷம் இளமையாக வாழணும், நோயற்ற வாழ்க்கை வேணும். சார், எனக்கு ஒரு காய்ச்சல் வந்தது, காய்ச்சலுக்கு பிறகு என்னால் முன்ன மாதிரி இயங்க முடியல சார். மெனோபாஸ்க்கு அப்புறம் என்னால் கொஞ்சம் கூட வேலை செய்ய முடியல. மாஸ்டர்பேஷன் ஹேபிட்னால என்னோட ஆண்மைத்தன்மை இழந்தே போயிட்டேன் சார். இப்போ என்ன செஞ்சால் நான் குணமாக முடியும்? இவை அனைத்துக்கும் உள்ள தீர்வு அமுக்கரா கிழங்கு, கசகசா, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்பு மற்றும் பசும்பால். இந்த ஒரு ஆறு பொருட்களை சேர்ந்த ஒரு அழகான மருந்து. ரெண்டு கிராம் அமுக்கரா கிழங்கு, ரெண்டு கிராம் கசகசா, பாதாம் பருப்பு ரெண்டு கிராம், பிஸ்தா பருப்பு ரெண்டு கிராம், சாரப்பருப்பு ரெண்டு கிராம், ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர், நூறு மில்லி பால். நல்லா பாலும் தண்ணீரும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு இந்த பொடியெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்லிம்மில் வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு. நூறு மில்லி பால் அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வடித்து எடுக்கக்கூடிய அந்த பால் இருக்கு பாருங்க, ஒரு கரண்டி நல்ல பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பாதாம் பிசின், தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து எடுத்த பாதாம் பிசின், இது மூணையும் போட்டு ஒரு கிளாஸ் அதை குடிங்க. அவ்வளவு பெரிய மாற்றம் உடல்ல ஏற்படுவதை பார்க்க முடியும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.